அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். இந்த ஆண்டின் நம்மளுடைய முதல் வீடியோ. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாதம் ஏழாம் தேதி புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடானது நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டில் தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். தற்போதைக்கு நம்மளுடைய அரசியல் தலைவர் என்றால் அது டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டுமே. நாம் எந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருள் ஆக்குவதும், நம்மளுடைய கோரிக்கையை வெளி உலகத்திற்கு கொண்டு செல்வதும், அதை ஒரு அரசியல் படுத்துவதும் நமக்கான ஒரே தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அன்று ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இன்று வரையிலும் போராடி கொண்டு இருக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை நாம் ஒரு அரசியல் தலைவராக போற்ற வேண்டும். இன்று வரையிலும் மாஞ்சோலைக்காக போராடி கொண்டு இருப்பது புதிய தமிழகம் கட்சி மட்டுமே. உச்ச நீதிமன்றத்தில் இன்று வரையிலும் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருப்பதும் புதிய தமிழகம் கட்சி மட்டுமே. நமக்கான ஒரு அரசியல் எழுச்சி என்பது நம்மிடத்தில் இருந்துதான் உருவாக வேண்டும். அதற்கு நமக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்றால் தற்போதைக்கு புதிய தமிழகம் கட்சி மட்டுமே. புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாட்டிற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாட்டை சிறப்பு அடைய செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு காலகட்டத்தில் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும் பொழுது அவருக்கு எழுந்த எதிர்ப்பு என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. அந்த எதிர்ப்பிலும் சென்னையிலும் மாநாடு நடத்தினார், பட்டம்புதூரிலும் மாநாடு நடத்தினார். அதன் பிறகு மீண்டும் நமக்கான ஒரு எழுச்சியாக ஜனவரி ஏழாம் தேதி புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடானது அமைய உள்ளது. தென் தமிழகத்தில் நம் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை இங்கே உள்ள அரசியல்வாதிகள் பேச தயங்கிய போதும் ஓட்டு வங்கிக்காக அரசியல் கட்சி நடத்தவில்லை என்பதை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீண்டும் ஒரு முறை நிரூபித்தார். தென் தமிழகத்தின் நம் மீது தாக்கப்படும் அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியை வெளிப்படையாக பேசி இந்த உலகத்திற்கு அவர்களின் முகத்திரையை கிழித்தெறிந்தவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய உரிமை பறிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் முதல் குரல் என்றால் அது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் குரலாக தான் இருக்கும். இடஒதுக்கீட்டில் அருந்ததியருக்கு கொடுத்த பொழுதும் அதை முதல் முதலாக எதிர்த்து இன்று வரையிலும் போராடி கொண்டு இருப்பது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்தான். பட்டியல் வெளியேற்றம் தர மறுக்கும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூட்டணியில் இருந்து வெளியேறி தனித்து நின்றார் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். இந்த மக்களுக்காகவும் இந்த மக்களின் நலனுக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் புதிய தமிழக கட்சிக்கு நாம் வலு சேர்க்க வேண்டும். அதுவே நமக்கான அரசியல் எழுச்சியாகவும் அமையும். கட்சிகளை கடந்து, இயக்கங்களை கடந்து இனமாக எழுவோம். மதுரையில் நடக்கும் புதிய தமிழகத்தின் ஏழாவது மாநில மாநாட்டில் அனைவரும் கலந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வேறு யார் யார் யார்? புலியின் வீரம் கையில்தான், சிங்கத்தின் கர்ஜனை நாவில்தான், மூவேந்தர் தாங்கும் தமிழர்தான். ஓயாது ஓயாது சின்னமேந்தும் தாய் மகன், தீயாய் துள்ளும் தமிழன்தான். சோழன் கொடி எங்கள் துளிர் தாயகம், சேரன் வழி எங்கள் வரலாறு தீர்க்கம், பாண்டியன் வாள் எங்கள் வீரம் சொல்லும், மல்லர் வீரத்தால் மண்ணில் நிலை நிற்கும், கட்டளை தந்தால் கதிரவன் எழும்பும் சூர்.